शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणीं नमोऽस्तुते। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तुते। சொல்லுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த கௌரி நாராயணி
ஒவ்வொரு வாட்டி ஆரத்தி காட்டும் போது அப்படியே கும்பிட்டுங்க, அங்கந்தே கும்பிட்டுங்க. என்ன? எல்லாரும்.
அமைதி. இந்த பசங்க வந்து என்னப்பா யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாதா? ஏ பிள்ளைகளா, எத்தனை வாட்டி சொல்கிறேன், சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கு, அமைதியாக பொறுமையாக இருங்க. அடுத்ததாக அருணாச்சலேஸ்வரர் அண்ணாமலையார். பஞ்சபூத ஸ்தலங்களிலே அண்ணாமலையார் அக்னி ஸ்தலமாக விளங்குகின்றது. 5 ஸ்தலங்கள், 5 பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்களிலே மண் ஸ்தலம் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர். அடுத்ததாக ஜலம் அப்பு நீர் ஸ்தலம் வந்து ஜலகண்டேஸ்வரர் கோயில் திருச்சி திருவானைக்காவல். நெருப்பு அக்னி ஸ்தலம் திருவண்ணாமலை. நான்காவது வாயு ஸ்தலம் காளஹஸ்தி ஆந்திராவில் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து கடைசி ஆகாய ஸ்தலம் வந்து சிதம்பரம், நடராஜ பெருமான் இருக்கக்கூடிய சிதம்பரம் ஸ்தலம். ஆக இந்த பஞ்சபூதங்கள் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள் இல்லாமல் உலகம் இல்லை. அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தில் உள்ளது. அண்டம் என்றால் உலகம், பிண்டம் என்றால் சரீரம். இந்த பஞ்சபூதங்களால் இந்த உலகமானது எப்படியோ அதே போல இந்த பஞ்சபூதங்களால் இந்த பிண்ட சரீரமும் ஆகியிருக்கிறது. அதனால தான் ஒரு சிலருக்கு வந்து மழை காலம் வந்தால் சளி பிடிக்கும். கிளைமேட்டு மாறினோடனே என்ன ஆகும்? சளி பிடிக்கும். காய்ச்சல் காலம் வந்தாக்கா அந்த டைமில் ஒரு சில நோய்கள் வரும். இதெல்லாம் வந்து அந்த பஞ்சபூத மாற்றத்தினால் வரக்கூடியது. அக்னி ஸ்தலம், அதாவது நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம் அண்ணாமலையார், திருவண்ணாமலை. ஜனநாத் கமலாலயம், திருவாரூரில் பிறக்கிற எல்லாருக்கும் முக்தி மோட்சம் கிடைக்கும். ஜனநாத் கமலாலயே ஜனநாத் கமலாலய தர்சனாத் அப்ரசதசி. சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசனம் செய்பவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். காசியாண்டு மரணாத் முக்தி ஸ்மரணாத் அருணாச்சலம். காசியில் போய் யாராவது இறந்துட்டாங்கன்னா அதுதான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க? வயசான காலத்தில் போவாங்க, மோட்சம் கிடைக்கும். என்ன அந்த ஊரில் வந்து காசியில் போய் எந்த உயிர் இறந்தாலும் அந்த உயிருக்கு மோட்சம் கிடைக்கும். ஆனால் வந்து திருவண்ணாமலை வந்து நினைத்தாலே முக்தி தரும். அண்ணாமலையாரே சொன்னாலே முக்தி கிடைக்கும். மரணாத் அருணாச்சலம். ஒரு முறை அண்ணாமலையாரை மனதிலே நினைத்தாலே முக்தி கிடைக்கும். அண்ணாமலையாருக்கு
அரோகரா.
அண்ணாமலையாருக்கு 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 அரோகரா. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய.